தேவனுக்கு பிரியமானவனென்று எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னமே சாட்சி பெற்றது யார்? ஏ எலியா, பி ஏனோக்கு, சி மோசே, டி எலிசா. சரியான விடை பி ஏனோக். விசுவாசம் இல்லாமல் யாரிடத்தில் பிரியமாயிருப்பது கூடாத காரியம்? ஏ பெற்றோர், பி ஊழியர்கள், சி ஜனங்கள், டி தேவன். சரியான விடை டி தேவன். தேவனிடத்தில் சேருகிறவர்கள் அவர் எப்படிப்பட்டவர் என்று விசுவாசிக்க வேண்டும்? ஏ உண்டென்று, பி இல்லை என்று, சி மரித்தாரென்று, டி மாயை என்று. சரியான விடை ஏ உண்டென்று. தம்மை தேடுகிறவர்களுக்கு எதை அளிக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டும்? ஏ ஆசீர்வாதம், பி அன்பு, சி பலன், டி கிருபை. சரியான விடை சி பலன். விசுவாசத்தினாலே தற்காலத்தில் காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பை பெற்றது யார்? ஏ நோவா, பி மோசே, சி எலியா, டி எலிசா. சரியான விடை ஏ நோவா.